திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு இருக்கிறேன். கிரிவலத்தில் நீங்களும் கலந்துங்க மக்கள். வாங்க, வணக்கம். திருவண்ணாமலை கிரிவலம் அண்ணாமலையாடாயிரம். ஓம் நம சிவாயா. நம சிவாயா. அண்ணாமலையன் திருவண்ணாமலை கிரிவலம்.
அவங்க பஸ் விட்டு இறங்குனாங்க. இறங்கி பஸ் ஸ்டாண்டே செருப்பு கழட்டி அங்கிருந்து போய் அங்க கூப்பிடுவாங்கடா.
அண்ணாமலையன் தரிசனம். இன்று சிவராத்திரியை முன்னிட்டு கிரிவலம் நடந்து கொண்டிருக்கிறோம். வாங்க பேசலாம். ஹாய், வணக்கம் சிஸ்டர். செல்வி சிஸ்டர், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு இருக்கிறேன் சிஸ்டர். செல்வி சிஸ்டர். மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் பக்கம், சரியா ஏழு கிலோமீட்டர் பக்கம் நடந்துட்டேன். அஞ்சு மணிக்கு நடக்க ஆரம்பித்தேன். மணி ஏழே முக்கால் ஆகுது. ரெண்டே முக்கால் மணி நேரம் நடந்துட்டு இருக்கிறேன். இதான் நடக்கணும் போல இருக்கு. இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கும் தெரியல. அண்ணாமலை என்னை தரிசித்து கிரிவலம் முடிக்கணும். ஓம் நம சிவாயா. வாங்க மக்களே, திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம். ஓம் நம சிவாயா.
நாளெல்லாம் போய் சுத்திட்டு வர முடியாது. நேரா போனா ஒண்ணுதான்.
எங்கள் ஊரில் மழை வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். அப்படியே சிஸ்டர், அண்ணாமலையான வேண்டிக்கிங்க, உங்கள் ஊரில் கண்டிப்பாக மழை பெய்யும். ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா. அப்புறம் என்ன பண்ணுறீங்க? சிவன் ராத்திரி கோயிலுக்கு எதாவது போனீங்களா?
விவசாயம் செழிக்க, மழை பெய்ய அண்ணாமலையாரை வேண்டிக்குவோம். ஓம் அண்ணாமலையார். அண்ணாமலையார் தெரியாதார்களா? ஓம் நம சிவாய. நான் நீங்கள் நீங்கள் லைவ் போட்டீங்களா சிஸ்டர்? நீங்கள் வர முடியல. நீங்கள் லைவ் போட்டிருந்தாலும் வந்திருக்க முடியாது. பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்போம். ஒரு ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க அண்ணாமலையில். ஆர்டிஸ்ட். வாங்க திருவண்ணாமலை கிரிவலம் செல்லலாம். என்ன முடிவு சிஸ்டர்? கிரிவலத்தில் நிறைய கடை இருக்குல்ல, கடையில் பாட்டு சத்தம் கேட்குது. நான் பேசுறது சரியாக கேட்காத மூட்டை இடத்துல. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு இருக்கிறேன், வாங்க. என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு கோயிலுக்கு ஏதாவது போனீங்களா?
நான் தான் சொன்னேன்ல, நீ கேட்க மாட்டேன்.
கமெண்ட் பண்ணுங்கள்.